வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி வெள்ளைந்திருக்கக்கூடிய குதிரை வீரனர் ராசி சின்னமாக கொண்டவங்க. குரு பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லலாம். சின்ன வயசுலேயே வார் வாழ்க்கையே ஒரு போர்க்களங்கிற ஒரு முடிவுக்கு வந்தவங்க நீங்கன்னே சொல்லலாங்க. தட்டு தடுமாறி தான் வந்திருப்பீங்க. போராடி போராடி உங்களுடைய அங்கீகாரத்தை பெற்று வந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் தன்மானத்தை விட மாட்டீங்க. ஆனால் நெளிவு சுழிவுன்னு ஒன்று இருந்திருந்தா கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில சிரமங்கிறது குறைஞ்சிருக்கலன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு எந்த வகையிலும் நீங்கள் கீழ்ப்படிஞ்சு நடக்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். இலகவன உள்ள உள்ள உண்டுனாலுமே அன்பான பேச்சு உண்டுனாலுமே யாருக்குமே கீழ்ப்படிந்து உங்களால் இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். எல்லாம் இருந்தாலுமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனசுல ஒரு குறைங்கிறது கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கோபம் வந்துட்டா எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் தட்டி கேட்கறத தயங்கவும் மாட்டீங்க. எதை காட்டிலுமே உங்களை வளைக்க முடியாது. ஆனால் அன்பான பேச்சை காட்டினா அன்பு செலுத்தினா உங்களை வளைச்சிடலாம்னு சொல்லலாம். மற்றவங்களையும் நெருங்க விடாமல் பார்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு குணங்கிறது உங்களுக்கு உண்டுங்க. வெற்றிக்கு பக்கத்தில் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் வெற்றி நீங்கள் தவிர்க்கிற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் வாழ்க்கையில ஒரு பெரிய சூற காத்தை வீசினாலும் சரி, எதுக்குமே கலங்காம உறுதியான மனம் கொண்டவங்களா ஒரு இரும்பு மாதிரி தூண மாதிரி நிற்கக்கூடியவங்களா இருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஆரம்பத்துல பல பிரச்சனையை பார்த்து தான் இருப்பீங்க. பயந்து ஒதுங்கி பரிதவிச்சு போயிருப்பீங்கன்னு சொல்லலாம். ஆனா அதுவே உங்களுக்கு ஒரு உந்து சக்தி ஏற்பட்டு எல்லா வகையிலும் எதிர்த்து போராடக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஆனா உங்க மூத்தவங்களுக்கு வயசுல மூத்தவங்களுக்கு கொஞ்சம் பயப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. பகைங்கிறது உங்களுக்கு அதிகமாக இல்லைனாலுமே பெரும்பாலும் உங்களுக்கு பகைவர்களும் உங்களுக்கு அருகிலே தான் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட நண்பர்கள் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். உங்களுக்கு பேச்சு திறமை சிறப்பாக அமைஞ்சிருக்கும். எதுலையுமே கொஞ்சம் எடுத்தங்கவுத்தம் தான் பண்ணிடுவீங்கன்னே சொல்லலாம். தாயா தாரமாங்கிற தடுமாற்றமும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில இருக்கும். தாய் மேலேயும் அதிகப்படியாக பாசம் கொண்டவங்களா இருப்பீங்க. தாரத்து மேலேயும் பாசம் இருக்கும். ஆனால் அது சரியாக வெளிப்படுத்த தான் தெரியாதுன்னே சொல்லலாம். பெரும்பாலுமே ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நிலையான குறிக்கோளை எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி என்பவர்கள் அதை நோக்கி பயணப்படுறப்ப அது நிச்சய வெற்றி ஏற்படுத்தும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி, கண்டிப்பாக எல்லா இடங்களையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் எதுவுமே அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டுருவீங்க. அதுதான் உங்களுக்கு பலவீனம்னே சொல்லலாம். எல்லாத்த விடவும் மாறுபட்ட கோணத்தில் அணுகக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான் சொல்லலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் இருக்கிறதால பணம் வருமானங்கிறது எப்படி உங்களால் ஈட்ட முடியும்னு சொல்லலாம். ஆனால் பணத்தை விட மனசு தான் பெருசு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. குணம் தான் பெருசு தான் நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. காசு பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் மனசுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மனிதர்கள் முக்கியம் நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தந்தை இழந்த குழந்தைக்கு பார்வை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யணும். அதே மாதிரி தாய் தந்தையரும் நீங்கள் கூடவே வச்சு பராமரிக்கப்ப உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தனுசு ராசி அன்புடைய வாழ்க்கையில பெரிய பாதிப்பு ஏற்படுதுன்னா நீங்கள் அங்கே செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாட்டை சரியாமல் செய்யாது இருக்கிறதும், அதே மாதிரி முன்னோர் வழிபாட்டை சரியாமல் செய்யாமல் இருக்கிறதும் தான். இது ரெண்டு விஷயத்தை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு இருந்தாலே நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாங்க.
இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த காலங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை காத்திருக்குன்னு சொல்லலாங்க. பணம் வெறியுங்கிறது கொஞ்சம் எதிர்பாராத வகையில் வந்து போகும். அதனால கவனமாக இருக்க பாருங்க. தடைகள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கூட வாரம்தான். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறதால நீண்ட காலமாக தடைப்பட்ட முக்கிய பணி எல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி நிறைய பாடங்களை உணர போறீங்க. நீங்கள் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய நேரமும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. நேர்மறையான அணுகுமுறை மூலமாக இந்த நேரம் பல நன்மை நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில சாதகமான மாற்றம் உண்டாகும். தொழில நிலவன பிரச்சனை நீங்கும். தாய் வழி உறவுகளால் ஏற்பட்டிருந்த சில மனச்சங்கடம் நீங்கும். மனசுக்கு ஒரு நல்ல சம்பவம் நக நிகழப்போகுதுன்னு சொல்லலாம். பொருளாதார பற்றாக்குறையும் விலகும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இந்த நேரம் சுலபமாக மாறப்போகுது வாய்ப்பு இருக்குது. பண பற்றாக்குறையால் நின்று போன வீடு கட்டக்கூடிய பணி இனி சுறுசுறுப்பாக நடக்கக்கூடிய நேரம். புதிய பொருட்களுடைய சேர்க்கை ஏற்படும். பிள்ளைகளால் மன நிம்மதி இழந்தவங்களுக்கு இனி பிள்ளைகளாலேயே நல்ல மாற்றம் தான். தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வேலை நிரந்தரமாக கூட வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு புகுந்த வீட்டார் கணவருடைய ஒத்துழைப்பால் நிம்மதி கிடைக்கக்கூடிய நேரம். தான தர்மம் முன்னோர் வழிபாடு செஞ்சீங்கன்னா பாக்கிய பலன் அதிகரிக்கிறதால நிச்சயம் தடைப்பட்ட எல்லா விஷயங்களும் நடக்குன்னு சொல்லலாம். தடைப்பட்ட தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்ற போறீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்குமே ஒரு சின்ன சின்ன தடங்கள் இருந்திருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் சரியாக போயிருக்க முடியாது. நீ அப்படி இல்லை, தாராளமாக தடைப்பட்ட தெய்வ வழிபாடுகள் எல்லாமே செய்ய போறீங்க. இதனால பல பாக்கியங்கள் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த காலம் எதிர்பாராத சொத்து சேர்க்கை உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. வீடு நிலம் மாதிரியான சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு நிறைய அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் முயற்சி கொடுத்து பாருங்க. சுப செலவு செஞ்சுக்கிறது நல்லது. வேலையில கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும். மேல் அதிகாரிகளை அனுசரிச்சு போகிறது நல்லது. கூடுமான வரைக்குமே இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கொள்ள பாருங்க. மற்ற முயற்சிகளை அப்புறம் பார்த்துக்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே லாபகரமான சூழ்நிலை தான். கூட்டாளிகள் வகையில கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. தினமுமே மகாலட்சுமி வழிபாடு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்கள் நீங்க செஞ்சுட்டு வரப்ப ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுக்கிர பகவான் உங்க ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய நிலைமை தொழிலுக்கு இடையூறா சின்ன சின்ன தொல்லைகள் உருவாக்கி தான் தருவார். மனசை மட்டும் தளர விடாம தொடர்ந்து உங்க முயற்சி கொடுத்து பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம். வியாபார ரீதியாக இந்த நேரம் சில சில சிரமங்கள் இருந்தாலுமே இறுதியில நல்ல லாபம் கிடைக்கும். சந்திரனோட நகரும் உங்களுக்கு சரிசமமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வியாபாரத்துல எதிரிகள் கொஞ்சம் உங்கள்கிட்ட இருந்து ஏமாற்றம் அடைவாங்க. ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக அமையும். புதனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே நண்பர்கிட்ட பகை வராமல் பார்த்துக்கிறது நல்லது. குருவோட நிலைமை வேலையில கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்தும், வேலையை பாதிக்கலாம். அதனால கோபத்தை கட்டுப்படுத்துங்க. கல்வி சம்பந்தமான முடிவுகள் இந்த நேரம் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மற்றவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் செயல்படாதீங்க, ஏமாற்றத்தை தான் தரும். வியாபார ரீதியாக கடுமையான முயற்சி செஞ்சீங்கன்னா லாபம் பார்க்க முடியும். கடன் சுமை குறையும். கையிருப்பு கூடி வரக்கூடிய நேரம். செய்கிற தொழிலில் மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத வகையில பண வரவு உண்டாகும். வீடு மனம் வாங்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்குது. போட்டி பந்தங்களில் துணிந்து இறங்குவீங்க.
அரசு வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அதிக நன்மை அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கமிஷன் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி அன்பர்களுக்கு மற்றவங்களோட இது வரைக்குமே நிறைய பகை உணர்வு இருந்திருக்குன்னு சொல்லலாம். நண்பர்களே விரோதியாக மாறி இருந்திருப்பாங்க. நீங்கள் பேசக்கூடிய பேச்சு உங்ககிட்ட ஒரு மாதிரி, உங்கள் முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய வார்த்தை வேறு மாதிரி இருந்திருக்கும். இதனாலே நிறைய ஒரு மனசாபங்களை நண்பர்கள் வகையில் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பகை நீங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலத்தில் அவங்க மூலமாக உதவி தேவைப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உதவியும் கிடைக்கும். முடங்கி கிடந்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வேகம் பிடிக்கக்கூடிய நேரம், நெருக்கடியான நேரம் இந்த நேரம் கொஞ்சம் இருக்கு அமைஞ்சிருக்கிறதால உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. இயல்பாக இந்த நேரம் தர்ம சிந்தனை உங்கள் மனசில் அதிகமாக தான் இருக்கும். பண நெருக்கடி குறையும். எதிர்பார்த்தா உதவி எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்க பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி வியாபார ரீதியாக பொருட்களை வாடிக்கையாளர்கிட்ட அனுப்புறப்ப கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையிலுமே கொஞ்சம் அலைச்சல் வேலை சுமை இருக்க தான் செய்யும். சகோதர வகையில் கருத்து வேறுபாடும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறது நல்லது தான், ஆனால் கவனமாக இருக்க பாருங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த சோம்பலை விட்டுட்டு கொஞ்சம் நல்ல சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். மாணவர்களுக்கு கல்வி பற்றின கவலையை தவிர்த்துட்டு கொஞ்சம் முழு முயற்சி கொடுத்து பாருங்க. கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை படிச்சுட்டு வந்தாலே நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களும் இந்த நேரம் முன்னோர் வழிபாடை செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். மூத்தவங்க சொல் வார்த்தையை கேட்டு நடக்க பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பண வரவு இந்த நேரம் தாராளமாக குடும்ப தேவைக்கு ஏற்ற மாதிரி அமையும். சுப காரியங்கள் நடக்கக்கூடிய நேரம், மகிழ்ச்சி உண்டாகும். மனைவி வழி உறவினர்கள் மூலமாக நன்மை உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல விருத்தி உண்டாகும். இந்த புத்தக விற்பனை மாதிரியான விஷயம் தினசரி வியாபாரிகளுக்கு எல்லாமே எதிர்பார்க்கக்கூடிய லாபம் உண்டு. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த வேலை மாற்றம், பதவி உயர்வு மாதிரியான விஷயம் ஏற்படலாம். ரியல் எஸ்டேட் மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் ஆதாயம் தரக்கூடிய நேரம் தான். பள்ளி கல்லூரி மாணவர்கள் உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆலோசனை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயம் உடல்நல பாதிப்பு கொஞ்சம் உண்டு. இந்த காய்ச்சல், சிறுநீரக தொற்று ஏற்படலாம். உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. அதே காலகட்டம் இந்த காலம் பேச்சில் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்குமே மௌன விரதம் இருக்கிறது நல்லது. வாரத்தில் ரெண்டு நாளாவது நீங்கள் இந்த நேரத்தில் விரதம் இருக்க முயற்சி செய்ய பாருங்க. பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே நீங்கள் இழந்த மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களுக்கு மீண்டுமே கிடைக்கக்கூடிய நேரமாக தான் இந்த நேரம் தனுசு ராசி நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே வீட்டுக்கருகில் எந்த அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரி, மாலை நேரங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய தொடங்கி பாருங்க. நிச்சயம் எந்த தடங்களும் இல்லை. மனதில் இருக்கக்கூடிய பயம் குழப்பம் நீங்குன்னு சொல்லலாம். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்களுக்கு மேலுமே ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த காலம் மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறதால ராசிநாதனுடைய சுப பார்வை கிடைக்குது. வியாபாரம் தொழில் எடுத்துக்கிட்டா முன்னேற்றம் அடையும். ஒரு சிலர் புதுசாக தொழில் தொடங்குவீங்க. வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய தகவல் வரும்னு சொல்லலாம். வர வேண்டிய பணம் வந்து சேரும். சப்தம செவ்வாய் உங்களை வேகப்படுத்துவார். அதனால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். உடல் நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். புதுசா இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம். தொழில் முன்னேற்றம் அடையும். இது வரைக்கும் இழுபறியா இருந்த வேலை நல்லபடியாக நடக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களால் இந்த நிலைமை சிறப்படையக்கூடிய யோகம் தான். கொஞ்சம் முயற்சி கொடுக்க பாருங்க, எல்லாமே நல்லபடியாக அமையக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு செய்யக்கூடிய முயற்சி சிறப்பு. நினைச்ச வேலை நினைச்சபடி நடக்கும். பண வருமானமும் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.